குடிடா, குடி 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 சாமி.
வாயில குடிக்கடா மொட்டையா.
அம்முக்குட்டி குடி சாமி, குடிடி தங்கம். ஓ, படுத்துக்கிறியா?
தண்ணி தர மாட்டேங்குது.
குளிக்கிறியா நீ?
தண்ணி தர மாட்டேங்குது.
போதுமா தண்ணி? குடி.
என்னப்புல தப்பு அதே இது பேச.
பையனுக்கு அவ்வளோ தண்ணி தாவான். குடி சாமி, நீ குடிடி அம்முக்குட்டி.
நிறைய
ம்.
பரையறி செடி தங்கம், அம்மா தட்டி விட்டா. குடிடி சாமி, குடி.
குடி தண்ணியே
அவனால் பைப்பில் குடிக்க முடியல, கீழே ஊற்றுற தண்ணி குடிக்கிறான்.
போதுமா?
போதுமா சாமி? அதுலேயும் குடிக்கிறான், இதுலேயும் குடிக்கிறான்.
வித்தியாசமான பையன்.
தண்ணி அதில் குடித்தா வருமா? கீழே குடிக்க வேண்டியதானே. ஆ, அப்போல்லாம் என் பைப்புலேயே குடிக்கணுங்கிற. ஆ ஆ ஆ பெறையில் ஏறுது.
மூக்கெல்லாம் போகுது தண்ணி.
ஏன் கீழே குடித்தா?
குடித்தாங்க, குடிடே அம்மு குட்டி, குடிடே.
போதுமா? அக்கா ஆஃப் பண்ணிட்டா?
சரி விடு விடு, அவன் குடித்தாலும் குடிப்பான். ரெண்டு நிமிஷம். போதுமா சாமி?
அவன் தூங்குறாமா தண்ணிக்குள்ள உட்காந்துட்டு.
அவன் படுத்துக்கிறான் போகிறான். அவ்வளோதான், படுத்துக்கிறான், அவ்வளோதான், படுத்துக்கிட்டான்.